வணக்கம் பாலமுருகன். நாளைக்கு மதுரையில முருகனுக்கு மாநாடு கூட்டுறோம், எல்லாரும் இங்க வந்து சேருங்க அப்படின்னு சொல்லி இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய தொங்கு சதையா இருக்கக்கூடிய இந்து முன்னணிங்கிற ஒரு அமைப்பு மிகப்பெரிய அளவிற்கான ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதன் தொடர்ச்சியா பின்னாடி ஒட்டு சாலை ஓட்டுவாங்க பாத்தீங்கல்ல, எப்பவுமே எலெக்ஷன்ல நான் தனியா நின்று ஆவர்த்தனம் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட எச்ச எலும்பு பொறுக்கி இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த நாம் தமிழர், அந்த நாம் தமிழர்ல இருக்கக்கூடியவன் நீங்க ஃபுல்லா ஒரு ஓரமா மிகப்பெரிய அளவுக்கு கேமை விளையாடுங்க, நான் தனியா திருச்செந்தூர்ல ஒரு கேமை விளையாடுறேன், அதான் குடமுழுக்கு. அந்த குடமுழுக்குக்கு இவன் சொல்லியிருக்கான், முருகனையே நீ வேலோட வா நான் இதோட வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெறித்தனமா, சும்மா வெறித்தனமா ஜாம்பிய நல்லா எகிர அடிச்சு என்னென்ன வேலை செய்ய முடியுமோ அத்தனை வேலையும் செஞ்சு இங்க இருக்கிறவங்கள உசுப்பேத்தக்கூடிய அந்த ஒரு வீடியோ இதற்கு, அதை நீங்க பாருங்க.
முருகா விட்டாரா விட்டோதா, வேலோடு வா, நான் தமிழோடு வாரேன், விளையாடி பார்ப்போம்டா திருச்செந்தூரிலே விளையாடி பார்ப்போம். 7ஆம் தேதி நடக்கிற திருமுழுக்கு, அந்த திருமுழுக்கிலே, அந்த குடமுழுக்கிலே, நன்னீராட்டிலே தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு, தமிழில் கூட முழுக்கு இல்லையே திராவிடத்திற்கு தலை முழுக்கு என்ற வேல்வேல் வீரவேல் வேல்வேல் வெற்றிவேல் முருக பெருமானுக்கு, முருக பெருமானுக்கு, திருமுருக பெருமானுக்கு, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குதுன்னு சொல்லி பட்டுக்கோட்டை ஒரு பாட்டு பாடினார். அந்த மாதிரி இங்க சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கு. ஆனால் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அப்படிங்கும்போது சங்கி கும்பல் எல்லாமே இந்த சனாதனத்தை ஒழிக்கணும்னா அவனுங்களா பார்த்து இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய கேடுகிட்ட விரோதமான கொள்கையை நாம் வைத்திருக்கின்றோம். அதனால் இங்கே இருக்கக்கூடிய சமூக நீதிக்கு நம்மால் ஒரு கூந்தல் அளவுக்கு கூட நம்மளால உதவி செய்ய முடியாது. அதனால நீதியும் நேர்மையும் மனசாட்சியும் இருக்கக்கூடிய அந்த பார்ப்பன கும்பல்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த கொள்கையிலிருந்து பின்வாங்கி சமதர்மம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருவாங்க. ஆனா கடைசி வரைக்குமே நான் உழைக்கவே மாட்டேன், அடுத்தவனுடைய தொடையில நல்லா கயிறு திரிச்சு நல்லா வெண்ணெய் திரட்டி வாயில வந்து நல்லா வச்சு அடிச்சுக்குவேன், அதன் அடிப்படையில இங்க இருக்கிற ஃபுல்லா உழைச்சு சாகட்டும், அவன்கிட்ட இருந்து அட்டை பூச்சி மாதிரி எல்லாத்தையும் நான் உருவி எடுத்துக்கிட்டு தான் நான் வாழுவேன்னு சொல்லி ஒரு கொள்கையை இந்த இந்தியாவுக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹிந்துத்துவா சனாதானிக அப்படி இப்படின்னு வேத நாகரிகம் என்னென்ன பேர்ல கொண்டுட்டு வந்து இங்க வந்து நிப்பாட்டி இங்க பார்ப்பான் பறையன் அப்படிங்கிற ஜாதி தர்மத்தை நிலைநாட்டி பார்ப்பான எல்லாமே உக்காந்து சாப்பிடுவான். மற்ற அனைத்து உழைக்கும் வர்க்கம் எல்லாருமே வந்துட்டு உழைச்சு உழைச்சு மாடா போகணும், ஓடா தேயணும், உழைச்சதை ஃபுல்லா அவன்கிட்ட கொடுக்கணும்னு ஒரு நாட்டை உருவாக்கி வச்சிருக்கானா. இந்த நாடு வந்துகிட்டு நாசமாய் போகட்டும்னு சொல்லி இங்க மிகப்பெரிய மூதறிஞர்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு அரசு இரண்டு வகையான அரசு, ஒன்றிய அரசு மற்றும் எனது திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல்னா இவனுங்களுக்கு நல்ல ஆசனா வாயில மிளகாய சொருகுன மாதிரி சுள்ளுன்னு துடிக்கிறானுங்க. அவன் துடிப்பான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திராவிடத்துக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு யோக்கியன்னே சொல்லுவான் பிஜேபி ஆர்எஸ்எஸ். ஆமாடா, நாங்க வந்து உன்னுடைய கட்சியை ஒழிப்பதற்கான சித்தாந்தத்தை நாங்கள் உடையவர்கள், பார்ப்பனர்களுக்காக மட்டும்தான் நாங்க கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ராஜாஜி வாரிசுல இருக்கக்கூடிய இந்த தாம்பராசில் இருக்கக்கூடிய கும்பல்கள் எல்லாமே சொல்றாங்கன்னா அதை ஏற்றுக்கொள்வோம். ஆனா தமிழனாய் பிறந்து கொண்டு தமிழனுக்கு காட்டி கொடுக்க, பார்ப்பானுக்கு காட்டி கொடுக்கக்கூடிய, கூட்டி கொடுக்கக்கூடிய வேலையை இங்க தொடர்ச்சியா ஒரு எலும்பு பொறுக்கி செஞ்சுட்டு இருக்கானா, இவனை நீங்க வந்துகிட்டு எந்த லிஸ்ட்ல வைப்பீங்க? அவனுக்கு சொருகுன உலகாக்கி அவன் கத்துறான், ஆனா இவனும் சேர்ந்து கத்துறானே. பெரியாரை ஒழிப்பது, பெரியாரிசத்தை ஒழிப்பது, பெரியாரின் தத்துவத்தை ஒழிப்பது RSS உடைய கொள்கையா இருப்பான். ஆனா இங்க இருக்கக்கூடிய நாம் தமிழருங்கிற ஒரு பீதினி கூட்டத்துல இருக்கான் பாத்தீங்களா, ஒரு சோரே தின்னாத ஒரு பீதினி பைய கூட்டம் இருக்கான் பாத்தீங்களா, இவனும் ஆரம்பத்தில் பெரியார் இல்லாமல் எங்களால் வாழவே முடியாதுன்னா அப்ப வேணா பப்பாவா வாய் என்ன விரல் சூப்பிட்டு இருந்தானா, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நல்லா கெடா மாடு மாதிரி இவன் இந்த வார்த்தையை சொல்லும் போது 45 வயசு 48 வயசுல சொன்னான். 48 வயசுல மாடு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு எரும மாட்டு பயலுக்கு தன்னுடைய கொள்கையோட நிலைப்பாடு என்னன்னு தெரியாதா? இப்போ வந்துட்டு அதெல்லாம் அரியா பருவத்துல நாங்க பேசின வார்த்தைனா, அரியா பருவத்துல வாயில நான் ஐஸ் குச்சியா வச்சுக்கிட்டு இருந்த, அப்போ அரியா பருவத்துல நீ எவ்வளவு வார்த்தைகள் சொல்லிக்க, தந்தை பெரியாரின் ஒட்டு மொத்த தத்துவத்தையும் வெறி கொண்டு வந்து அவன் பேசும்போது எல்லாருக்குமே புது என்ன சொல்றது புல்லரிக்கக்கூடிய அளவிற்கு இவன் பேசுறான்னா, அப்போ இப்ப நீ வந்துகிட்டு பெரியாரை ஒழிப்பேன், திராவிடத்தை ஒழிப்பேன், இங்க சங்கி என்றால் சக நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களுடைய டிவி சேனல்ல இருக்கக்கூடிய விளம்பரத்துக்கு பிஜேபி RSS காரங்க கொடுக்குற விளம்பரம் வரைக்கும் இவனுக்கு போட்டு போனாலாம். வெளியில வந்து செல்லமா என்னது இந்த பின்னாடி சூத்து பின்னாடி தட்டுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து லைட்டா தட்டி கொடுப்பாங்களாம். பிஜேபி வச்ச மாதிரி எப்ப பார்த்தாலும் திமுக திமுக திமுகன்னு போபியா வந்தவங்க மாதிரி அடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு வாயை திறந்தா கலைஞர் ஒழிக, திமுக ஒழிக, ஸ்டாலின் ஒழிக, இன்பநிதி ஒழிக, உதயநிதி ஒழிகன்னு இந்த ஒழிக பாட்டையே பாடிக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய திராவிடத்தால் வாழ்ந்தோம்னு சொல்லி இந்த தெருநாய்கள் எல்லாம் ஃபுல்லா திராவிடத்தால் வாழ்ந்துட்டு அங்க பார்ப்பானுக்கு காட்டி கொடுக்கக்கூடிய வேலையை கூசாமல், கொஞ்சம் கூட கூசாமல் ஒன்றிய அரசு போடக்கூடிய இந்த எலும்பு பிஸ்கட்டுக்கு நல்லா தின்னுபிட்டு வாலாடிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கும்பலை என்னவென்று சொல்வது? இதுதான் இருக்கிறதுல கேடு கெட்ட அயோக்கியத்தனமான கும்பல். எதிரியை என்றைக்கு வேண்டுமானாலும் நம்ம சந்திச்சுக்கிட்டே இருப்போம்.
ஏன்னா அவன் எதிர்க்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் துரோகி இருக்கான் பாத்தீங்கல்ல, இந்த மாதிரி புல்லுருவி துரோகிகள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, இந்த துரோகிகள் எல்லாம் எந்த இடத்துலயுமே வந்து நம்ம வச்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு இனத்தை காட்டி கொடுக்கக்கூடிய இந்த துரோக கும்பல்கள் எல்லாமே இப்பெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா பேசுறாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகனுக்கு குடமுழுக்க தமிழிலும் தமிழிலும்ங்கிற விஷயம் இவனுங்கெல்லாம் என்ன நினப்புல பேசிட்டு இருக்கானுங்கிறது மட்டும்தான் நமக்கு புரிய மாட்டேங்குது. இங்க இருக்கக்கூடிய அரசின் இந்து அறநிலைத்துறையை ஒட்டு மொத்தமா காலி பண்ணணும், காயடிக்கணும்னு சொல்லி பிஜேபி RSS வகைராக்கள் அப்படி கங்கணம் கட்டி கொண்டு அலைகின்றார்கள். ஏன் மற்ற மாநிலங்கள் பண்ணலைன்னா, மற்ற எல்லா மாநிலத்திலையுமே அந்த கோயில் குடமுழுக்கு எல்லாத்தையும் அறுத்து கட்டி பார்ப்பனர்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. அங்க இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பார்ப்பனர்கள் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ட்ரஸ்டி நிர்வாகத்துல அவனுங்க வச்சிருக்கக்கூடியதுதான் சட்டம். எத்தனை கோடி ரூபாய் வந்தாலும் அவனுங்க பார்ப்பன ஏக போகாம அவங்க வந்து ஜாலியா இருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த அறநிலைத்துறை டிபார்ட்மெண்ட், நீதி கட்சி உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த அறநிலைத்துறை டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இந்த பார்ப்பனுடைய மூக்குக்குள்ள நல்ல குச்சியை வச்சு கிண்டு கிண்டுன்னு கிண்டுன மாதிரி இங்க எவனுக்குமே இங்க வந்துட்டு சில்லறை அடிக்க முடியாத அளவுக்கு அத்தனை மக்கள் பக்தர்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை முறையாக இங்க எல்லாத்தையும் அனைத்தும் செலவு செய்யப்பட்டு மறுபடியும் அந்த கோயிலுக்கே நலத்திட்ட உதவிகளா போய் சேரும் போது பார்ப்பானுக்கு லாபம் இல்லைங்கும் போது இந்த மாதிரி அடிமைகளையும் கைக்கூலிகளையும் வைத்துக் கொண்டு இங்கே அறநிலைத்துறையை ஒழிக்க வேண்டும். இந்த அண்ணாமலைங்கிற ஒரு கைக்கூலி இருக்கான் பாத்தீங்களா, அந்த கைக்கூலி சொல்றான், பாஜகவோட கைக்கூலி முதல் முதல்ல இங்க வந்து ஆட்சியை பிடித்தவுடன் போடுகின்ற முதல் கையெழுத்து திருவரங்கத்துக்கு முன்னாடி கூடிய பெரியார் சிலையை அகற்றுவதும், இரண்டாவது கையெழுத்து இந்த அறநிலைத்துறை டிபார்ட்மெண்ட்டை ஒழிப்பதும் தான். உங்களுக்கெல்லாம் எவ்வளவு திமிரும் தில்லும் தெனாவட்டும் இருந்ததுன்னா இந்த வார்த்தையை நீங்க பேசுவீங்க. இன்னும் நீங்கள் அதிகமாக இந்த வார்த்தைகளை பேசிக்கொண்டே தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் தமிழனுக்கு விரோதமான செயல்களை அங்க பார்ப்பான் கீழே உட்காந்து கீ கொடுக்கவும் இந்த மாதிரி தெருநாய்கள் வந்துட்டு வெளியில வந்து குலைச்சிக்கிட்டு இருக்கும் போது இப்ப பார்ப்பன கும்பல்களே கட்சியில் இருக்கிறவங்களை நேரடியாவே வந்து வெளியே கத்த ஆரம்பிக்கும் போது அனைவருக்கும் தெரியும் இவனுக்கு அந்த சமூகத்துக்கு விரோதமான கும்பல். மதத்தை கொண்டுட்டு வந்து இங்க முன்னாடி நிப்பாட்டி என்ன வேண்டுமானால் காட்டுமிராண்டித்தனத்தை நாம் அரங்கேற்றி விடலாம். அதன் அடிப்படையில மதத்தை இரண்டு கூறாக பிரித்து இங்க பெரும்பான்மை வாக்குகளை நாம் வைத்துக் கொண்டு சிறுபான்மை வாக்குகள் நமக்கு வேண்டாம போனாலும் கவர்மெண்ட்டை வச்சுட்டு அந்த கவர்மெண்ட் மூலமாக அனைத்து சிறுபான்மையினர்களையும் நசுக்குவதன் மூலமாக பெரும்பான்மை வாதத்தை, அதாவது பாசிசத்தை கொண்டுட்டு வந்து இந்த தமிழ்நாட்டுல நம்ம கவர்மெண்ட்டை வச்சிடலாம்னு சொல்லிட்டு இந்த பிஜேபி RSS தொடர்ச்சியாக கங்கணம் கட்டிக்கொண்டு திடீர் பாசமாக முருகனை தூக்கி கொண்டுட்டு வந்து வேலை தூக்கிக்கிட்டு வந்துட்டு இப்ப மதுரையில நின்றுருக்கானுங்கன்னா இவங்க பண்ணக்கூடிய இன்னும் என்ன என்னெல்லாம் பண்ணட்டும், 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. இவனுங்க வேலு குக்கிராமம் வரைக்கும் பிரச்சாரம் பண்றாங்க. எல்லோரும் வாருங்கள், மதுரைக்கு வாருங்கள், 6 படையில வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த முருகனை பாருங்கள், இது அரசியல் மாநாடு கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தமிழன் கோயிலை ஆள்வோம். அந்த என்னது, அரசுக்கு எதற்கு இந்த கோயிலை நிர்வகிக்கக்கூடிய உரிமை எதற்கு, அதை நாமே ஆளுவோம்னா எங்க வந்து இவங்க நிறுத்துறாங்கிறது எவ்வளவு தெளிவாக இருக்கிறாங்க பாருங்க. சூதின் பிறப்பிடம் பிஜேபி, சூதின் பிறப்பிடம் RSS, சூதோடைய பிறப்பிடம் பார்ப்பன கும்பல்கள். இவங்க என்ன வேலை தகுடு திட்டம் பண்ணினாலும் தலைகீழாக நின்றாலும் இங்க வேலை நடக்க போறது கிடையாது. அவன் சைமனை விட்டாலும் சரி, சைமனுக்கு அப்பன் பாட்டன் கூட்டன் எவன் வந்தாலும் சரி, கீழடி ஆய்வுகளை எடுக்க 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 5000 4000 கிமு நூற்றாண்டுக்கு முன்னாடி போகுது பாத்தீங்களா? அந்த கிமு நூற்றாண்டு முன்னாடி வரைக்கும் இங்கே சனாதனத்துக்கு இடம் இல்லை அப்படிங்கிறது தான் இங்க ப்ரூஃப் செய்யப்பட்டிருக்கக்கூடியது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் இங்க என்ன சொல்றது, சனாதன வைரியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால இவனுக்கு காட்டக்கூடிய இந்த பூச்சாண்டி, இந்த முருகன் பூச்சாண்டி பாத்தீங்களா, அதெல்லாம் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது, என்ன செலவு தான். அதனால என்ன வேணாலும் செய்து 26இல் இந்த திமுகவை ஒழித்து விடலாம் சொல்லி இங்க இருக்கக்கூடிய பெருச்சாலி வட்டம் ஃபுல்லா ஒண்ணு கூடி கொக்கரிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. நாலு நாக்கு பிரயோஜனம் இல்ல. 234 சீட்டும் திமுக கூட்டணிக்கு தான் போய் சேரப்போகுது. இன்னைக்கு இதை நீங்க பேப்பர்ல எழுதிக்கலாம். அந்த அளவுக்கு உறுதி, உறுதியிலும் உறுதி. காரணம், இவனுக்கு பண்ணக்கூடிய கூத்தும் கும்மாளமும் அந்த இடத்துக்கு தான் நம்மளை கொண்டுட்டு போய் நிப்பாட்டுது.
ஆரம்பிக்கலாங்களா?